எங்கள் யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் செஞ்சிட்டு முழு பதிவையும் பாருங்க. இன்று ஏப்ரல்-15-2024, கிழமை திங்கட்கிழமை, சித்திரை மாதம் இரண்டாம் நாள். இன்றைய நாளுக்கான வழிபட வேண்டிய தெய்வம் பார்வதி தேவி. நல்ல நேரம் காலை 6:30 முதல் 7:30 வரை, மாலை 4:30 முதல் 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 9:30 முதல் 10:30 வரை, மாலை 7:30 முதல் 8:30 வரை. ராகு காலம் காலை 7:30 முதல் 9 மணி வரை. யமகண்டம் காலை 10:30 முதல் 12 மணி வரை. குளிகை நேரம் மதியம் 1:30 முதல் 3 மணி வரை. திதி சப்தமி, பிறை வளர்ப்பிறை. இன்று முகூர்த்த நாள். இன்று சமநோக்கு நாள். ராசி பலன்: மேஷம் வரவு, ரிஷபம் வெற்றி, மிதுனம் பயம், கடகம் உயர்வு, சிம்மம் நன்மை, கன்னி கவலை, துலாம் ஆதரவு, விருச்சிகம் அமைதி, தனுசு பீடை, மகரம் பரிவு, கும்பம் செலவு, மீனம் தாமதம். மருத்துவக் குறிப்பு: நெல்லிக்காயை பற்களினால் நன்கு மென்று தின்று வரப்பற்கள் உறுதி பெறும். இன்றைய நாளுக்கான பொன்மொழி: நாணயம் மிக்க மனிதன் கடவுளின் மகிமை பொருந்திய படைப்பாவான்.